இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஆட்டோ காம்போனன்ட்ஸ் மற்றும் மிஷினரிஸ் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் வேலை செய்ய ஆட்கள் தேவை. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைல் நிறுவனங்களுடைய ஓஇஎம் நிறுவனத்திற்கு ஒரு சப்ளையர் நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைக்கான ஒரு சில தகவல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சி பண்ணலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். நமக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதி மற்றும் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு குறைந்தபட்சமாக பதினான்காயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பத்தொம்போதாயிரம் வரைக்கும் சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள், ஓட்டி பார்க்க விருப்பம் இருக்கவங்க ஓட்டி பார்க்கலாம். இந்த நிறுவனத்தில் வேற என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தங்குமிடம் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக இலவசமாக வழங்கப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஆறு நாட்கள் தான் வாரத்தில் வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். உங்களுடைய கல்வி தகுதியை சொல்லிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, உங்களுக்கு டேக் ஹோம் சேலரி எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.